வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. கர்மா இது அனைவரும் பேசுகிறாங்க. கர்மானா என்ன? நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள், அதற்கு முன்னாடி செய்த பாவங்கள், நம்ம வாழும்போது செய்கிற பாவங்கள், இது அப்பா அம்மா தாத்தா பாட்டி அங்கேருந்து நம்ம டிஎன்ஏல ரத்தத்தில் அது தொடர்பு கொண்டு நம்மளுக்கு ஆட்டி படைக்குதுன்னு சொல்கிறாங்க. இது கர்மான்றோம். இது கர்மாவா? யோசிச்சு பாருங்க. கர்மான்னா என்ன? கர்மான்றது ஒரு செயல். அதான் பிறந்தாச்சு அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். அது ஆராய தேவையில்லை, ஏன்னா நம்ம அனுபவிக்கிறோம். அதுலேருந்து மீளறதுக்கு பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷய ஞானத்தை நம்ம தேடி போகும்போது நிறைய பேராண்ட ஏமாறுறோம். இந்த பரிகாரம் செய்யுங்க, அந்த பரிகாரம் செய்யுங்கன்னு. எந்த பரிகாரம் செய்தாலும் தீர்வில்லை. காரணம் அனுபவிக்கிறோம். இதுக்கு என்ன வேணும்? துணிவு வேணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துணிவு இருக்கணும். இங்கே வலிதான் ஒரு உயர்வாக இருக்குது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷய ஞானத்தை ஏற்படுத்துது. இதை நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் இருக்குது. இதில் நோய்வாய்ப்பட்டு தீர்க்க முடியாத விஷயத்தில் கூட அந்த சிந்தனை உருவாக்கும். அந்த டைமில் போய் குருவை தேட முடியாது, அந்த டைமில் வேத புத்தகம் படிக்க முடியாது, பயிற்சி முறைகள் செய்ய முடியாது. இப்படி இருக்கும்போது அதை வலியை ஏற்றுக்கொண்டால் நம்மளுக்கு என்ன பலன்? நம்மளுக்கு ஒரு புரிதல் வரும். நான் யார் அப்படின்ற ஒரு புரிதல். இந்த நோய்வாய்ப்பட்டவங்க பட்டு ரொம்ப துன்புறுத்து போராடுறவங்களுக்கு இந்த சிந்தனை இருக்கும். அந்த டைமில் யோகா பயிற்சி பண்ண முடியாது. அது ஒரு அற்புதமான ஒரு யோகா பயிற்சி என்னென்னா நான் யார் அப்படின்னு வரும். அங்கே ஆராய தேவையில்லை. அந்த வழி ஏற்று அனுபவிங்க, ரொம்ப ஆழமாக அனுபவிங்க. இந்த கர்மா, முன் செய்த கர்மம், இது அப்பா அம்மா செய்தது, முன்னோர்கள் செய்தது, நான் செஞ்சது, இது மூணு கலந்து வந்தது. எப்படி வந்தது? ஆராய்ந்தால் விளக்கம் வந்துருமா? வராது. அவன் ஒன்று சொன்னான், இவன் ஒன்று சொன்னான், இங்கே படித்தேன், இங்கே கேள்விப்பட்டேன், இப்படித்தான் ஆராயணும். குழப்பங்கள் தான் மிஞ்சும். பிறந்தாச்சு, அனுபவிக்கிறோம். இந்த அனுபவிக்கும் போது ஏற்படுகின்ற வலி, வேதனைகள், இது அற்புதமான கர்மா. இது உங்களுக்கு உரைக்கப்படாத ஒரு ஆசான், காட்டப்படாத ஒரு ஆசான், அவரவருக்குள்ளே இருக்கு.
உடலால் செய்ததும் மனதால் செய்ததும் கண்டிப்பாக அனுபவிச்சாகணும். அந்த அனுபவம் தான் உங்களுக்கு பெரிய விடியல் தரும். தவம் செய்ய முடியவில்லை அப்படின்றவர்களுக்கு இந்த வார்த்தைகள். நல்லா தானே இருக்கான், நல்லா இருக்கும்போது எதுவும் தெரியாது. யாருன்னா எதனா சொல்கிறோம், நம்புகிறோம், கேட்குறோம், நம்புகிறோம், படிக்கிறோம், நம்புகிறோம், இப்படியே நம்புகிறோம், ஆராய்வதே இல்லை. எத்தனையோ அன்பர்கள் யோகா பயிற்சி கற்றுத்தரேன், நீங்களும் பழகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்தாலும் முன்னேற்றம் என்பது இல்லை. ஏன்? இந்த வலி என்ற ஒரு விஷய ஞானத்தை நல்லா புரிஞ்சுங்க. இந்த வலி என்ற ஒரு விஷய ஞானத்தை ஏற்றுக்க முடியலைன்னா பயணிக்கிறோம். ஒரு சில பேருக்கு மட்டுமே நான் யாருன்னு ஒரு தேடுதல் இருக்கும். அது எத்தனை பேருக்கு நான் யார் என்ற தேடுதல் இருப்பவர்கள் நல்ல ஒரு யோக பயிற்சியும் நல்ல ஒரு ஆசனம் தேவைப்படுது. இல்லாதவர்களுக்கு இந்த வலி யோக பயிற்சியாக தெரியுது. இந்த வலி வேதனைகள், ஏன் பிறந்தேன், ஏன் வளர்ந்தேன், ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே ஏற்படும் போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நான் யார் என்ற ஒரு விஷய ஞானத்தை அது ஏற்படுத்துதுன்னு. அந்த விஷய ஞானம் ஏற்படுத்தும் போது நீங்கள் இதற்கு முன்னாடி நல்லா இருக்கும்போது நீங்கள் நிறைய விஷயத்தை பழகிருப்பீங்க. அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நான் யாருன்ற ஒரு புரிதலை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும்? இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாற்றம் அடையக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது. இதெல்லாம் இயக்கக்கூடிய ஒன்றே ஒன்று மாறாதது. எங்கே மாறாதது? நான் என்ற ஒரு நிலையில் இருக்கு உங்களுக்குள்ள. அதை ஆராய்ஞ்சு புரிஞ்சு தெளிஞ்சு வழி நடத்தினீங்கன்னா அற்புதமான நிகழ்வு ஏற்படும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் இது ஓரளவுக்கு பொருந்தும். உடம்பு முடியல, இதை நான் எப்படி செய்யணும்னா அமைதியாக கவனிங்க. நான் மட்டுமே இருக்கும், நான் மட்டுமே புரிதலாக இருக்கும், நான் மட்டுமே தெளிவாக இருக்கும். இந்த உடல் சார்ந்த விஷயங்களை அப்படி தனித்து பிரித்து காட்டுவோம். ஒரு நாள் இரண்டு நாளில் ஏற்படாது, காலங்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம், நிமிடங்கள் கூட ஆகலாம். எதுவுமே தெரியாமல் அனுபவித்து சாவறதை விட இது நான் யார் என்ற ஒரு விழிப்போடு இருந்து மரணிப்பது மேல் என்று புத்தர் அனும அருமையாக சொல்லியிருப்பார். அந்த ஒரு புரிதலாக ஒரு பதிவு. நன்றி.